Sunday morning polio drops போடுறாங்கன்னு சொல்லி குழந்தைய காலையில் கூப்பிட்டு போயிட்டு நாங்கள் போலியோ ட்ராப்ஸ் போட்டுட்டோம். ஸோ அவன் ரொம்ப பயந்துகிட்டே வந்தான். ஐயோ அதுக்கு நான் வேணாம் வேணான்னு சொல்லிட்டே இருந்தான். ஆனால் போட்டதுக்கப்புறம் அவருக்கு ரொம்ப சாதாரணமாகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் கையில் வேறு அந்த மார்க் வச்சோடனே அவருக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். அது பார்த்தது தான் அவர் முகத்தில் கொஞ்சம் ஒரு தெளிவு வந்தது. அதுக்கப்புறம் அப்பா அவன் பிள்ளையும் அங்கே ரவுண்ட் அடித்து விளையாடிட்டு இருந்தாங்க. ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. வாங்கப்பா வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து அப்புறம் மார்க்கெட் போயிட்டு ஃபிஷ்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சு வச்சுட்டு ஈவினிங் ஆச்சு. தூங்கவே விடலை இவர். சண்டே ஆனால் என் பாப்பா வந்து தூங்கவே மாட்டாங்க. கூப்பிட்டுட்டு ஊர் சுற்றணும் அவருக்கு. ஸோ நான் வாங்க போகலாம், எக்ஸிபிஷன் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இது எங்கள் ஹஸ்பண்டோட ஆஃபீஸ், நியூஸ் 18 தமிழ்நாடு. இது வந்து வள்ளுவர் கோட்டம் கிட்டே இருக்குது. போய் ரொம்ப நாளும் ஆச்சு, சரி போகலாம், இந்த மார்ச் 19th இந்த எக்ஸிபிஷன் முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு போகலாம், சம்மர் தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நாங்கள் வந்து கிளம்பி போகிறோம். இது வந்து ஸ்பென்சர் பிளாசா. நாங்கள் ஆக்சுவலாக கிண்டி கிட்டே இருக்கோம். ஸோ இதெல்லாம் தாண்டி போகணும். எல்ஐசி பில்டிங் பாருங்கள், சின்ன வயசில் காட்டுவாங்களே பெரிய எல்ஐசி பில்டிங். ஸோ இதெல்லாம் தாண்டி நாங்களும் வண்டி எடுத்துகிட்டு போகிறோம் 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 போயிட்டே இருக்கோம். அந்த தலைமைச் செயலகம் கலைஞர் அவர்கள் கட்டினது இப்போ ஹாஸ்பிட்டலாக மாறி இருக்குது. ஃபைனலாக அந்த இடத்துக்கு வந்துட்டோம். எஸ், இதுதான் எக்ஸிபிஷன். பெருசாக கூட்டம் இருக்காது. வந்து ஒரு 2 மாதத்துக்கு மேலே ஆகுதுங்க. மொத்தம் வந்து 70 டேஸ் அந்த எக்ஸிபிஷன் போவோம். 2 மாதம் ஆயிடுச்சு, கூட்டம் இருக்காது, முடிய போகுதானே அப்படின்னு நினச்சா ஏகப்பட்ட கூட்டம். நம்ம சென்னையில் வந்து சின்னதாக எங்கேயாவது புதுசாக கடை திறந்தாலே கூட்டம் போய் நிற்கும். ஸோ அந்த மாதிரி மக்கள். ஸோ அந்த மாதிரி கூட்டம் குறையவே இல்லை. ஃபஸ்ட்டு போனோடனே ஒரு கடை வந்து நல்லா இருந்தது. எந்த பொருள் எடுத்தாலும் 40 ருபீஸ் 30 ருபீஸ் அப்படி இப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி இப்படி தான் இருக்குது, சும்மா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தா அதே கரண்டி கிளாஸு நம்ம வீட்டில் இருக்குதுல்ல அதுதான் இருக்குது. ஆனால் எல்லாமே கொஞ்சம் மட்டமாக இருந்தது, தகடு மாதிரி. சரி இதெல்லாம் நமக்கு எதுக்குங்க, இதெல்லாம் வாங்கவே தேவையில்ல, இருக்கிறது யூஸ் பண்ணவே முடியாமல் எடுத்து வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு சும்மா வீடியோ போடலான்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸ் மட்டும் அப்படியே ஷார்ட் எடுத்துகிட்டு வெளியே வந்தால் ஏரோப்ளேன் மாதிரி ஏதோ செட்டுலாம் போட்டிருக்காங்க. சரி இது நல்லா இருக்குது, பலூன் மாதிரி பாப்பா குதிப்பான்னு சொல்லி 60 ரூபா கொடுத்து அவர் டிக்கெட் வாங்கிட்டு வந்தார். டிக்கெட் வாங்கிட்டு வந்தான். அவன் என்னை முதல்ல இறக்குங்க அப்படின்னு சொல்லி பயந்து வெளியே வந்துட்டான். ஸ்கூல் போனால் தான் ஆளே சரிப்பட்டு வருவான்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு அழகாக போட் மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ஸோ நிறைய குழந்தைங்க ஜாலியாக விளையாடினாங்க. ஆனால் நம்ம ஆள் எது காமிச்சாலும் பயப்படுறாங்க. சரி இவன் ஸ்கூலுக்கு போனால் தான் சரி வருவான், நம்மளை நாங்களே வந்து மனசை தேர்த்திக்கிட்டு நல்லா ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். நாங்களும் எதுலேயும் உட்கார முடியாது, ஏன்னா பாப்பா தனியாக கூட இருக்கான்றதுனால எதுலேயும் நாங்களும் உட்காரல, அவனும் உட்காரல. வெறும் ஒரு டெல்லி அப்பளத்தை மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு ஜாலியாக சுற்றிட்டு, ஜாலியெல்லாம் நான் சுற்றினேன். எங்கள் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா உள்ளே நுழையும் போது அவனை மடியில் தூக்குனாங்க. இது பாருங்களேன், இந்த ரங்கராட்டினம் வந்து நல்லா அப்படியே தலைக்கீழே மேலே போய் சுற்றிட்டு வருது. இதுவும் பயங்கரமாக இருந்தது. எல்லோரும் வேன்னு கத்திட்டு இருந்தாங்க. பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்தது அதில் போய் உட்காரணும் அப்படின்னு. ஆனால் போய் உட்கார முடியல.
எனிவே அவனை ஒரு நாள் எங்கள் அம்மா அப்பா கிட்ட விட்டுட்டு தனியாக போய் இதெல்லாம் உட்காரணுன்னு ஒரு ஆசை இருந்தது. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக டிக்கெட்டு, ஒரு டிக்கெட் 50 ருபீஸ், ஒவ்வொரு கேமுக்கு ஏற்ற மாதிரி 100 ருபீஸ் அந்த மாதிரி டிக்கெட்ஸு. இதெல்லாம் குட்டீஸ்க்கெல்லாம் நிறைய இந்த மாதிரி கேம்ஸ்லாம் இருந்தது. ஆக்சுவலாக உள்ளே போகிறதுக்கு என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு 40 ருபீஸு, குழந்தைங்களுக்கு 30 ருபீஸ். எனக்கு பாப்பா 3 இயர்ஸ்ன்றதுனால அவனுக்கு டிக்கெட் கிடையாது. ஸோ அடல்ட் மட்டும் 40 ருபீஸ் தான் டிக்கெட்டு. ஸோ அப்படியே ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு அவனுக்கு வந்து எப்பவும் போல் துப்பாக்கி, எங்கள் வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு 30 துப்பாக்கி இருக்குது. அவன் வந்து துப்பாக்கினா அவ்வளோ பிடிக்கும். ஸோ அதை வாங்கி கொடுத்துட்டு இன்ட்ரெஸ்ட்டாக கூப்பிட்டு வந்தாச்சு. ஸோ இது மாதிரிலாம் அந்த ஹாரர் ஹவுஸ்லாம் இருந்தது. ஆனால் இது ஏதோ பொம்மை மாதிரி இருந்தது, அதை தள்ளி விட்டா ஆடிட்டே இருந்தது. அதெல்லாம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அண்ட் இது பாருங்கள், இதுக்குள்ளே நிறைய குழந்தைங்க இருக்காங்க. இது ஏதோ தண்ணியில் வந்து மிதக்க விட்டுருந்தாங்க அந்த பால் மாதிரி. அதுக்குள்ளே கிட்ஸ் இருக்காங்க, கத்திட்டே இருந்தாங்க, அவங்க உருண்டுட்டே இருந்தாங்க. ஆனால் வந்து இது பால் பிட்டு. இது ரொம்ப நல்லா இருந்தது. கலர்ஃபுல்லாக பால்ஸ் போட்டு கலர் லைட்லாம் போட்டு குட்டீஸ்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம ஆள் இதுக்குள்ளேயும் போக மாட்டான்ட்டாங்க ஃபைனலாக. அட என்னப்பா நீ, ஜூன் வரட்டும் முதல்ல உன்னை கொண்டு போய் ஸ்கூலில் போடுறேன்னு நினச்சிட்டு. இதெல்லாம் ஷாப்பிங் மாலில் உட்கார முக்கியமான விஷயம். இது வந்து மார்ச் 19 வரைக்கும் இருக்குது. ஜிபே நிறைய கடையில் இல்லை, தயவு செஞ்சு கையில் கேஷ் எடுத்துகிட்டு போங்க. முக்கியமான குறிப்பு இது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சுட சுட மீனை வறுத்து ஆஸ் யூஷுவல் நல்லா சாப்பிட்டுட்டு சண்டே நைட் எப்போவுமே லஞ்ச் சாப்பாடு தான் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு தூங்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு.